ஓம் ஸ்ரீ சாயிராம். ஜூன் 16, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சாயி பக்தர்கள் நமது கலாச்சாரத்தின் சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தியாகமும் சேவையும் இதன் இரண்டு அடிப்படை அம்சங்களாகும். இறைவனை உணர்வதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவது, பக்தன் தன்னை இறைவனின் சேவகனாக கருதும் பக்தி மார்க்கம். உலகப்பற்று என்னும் பந்தம் விலகும் வரை தாசோகம், அதாவது நான் உனது சேவகன் என்று திரும்ப திரும்ப சொல்லி தன் அகந்தையை குறைத்து கொண்டே செல்கிறான். இரண்டாவது ஞான மார்க்கம், சிவோகம், அதாவது நானே தெய்வம் என்ற இறைவனுடனான ஒருமை உணர்வை இடையறாது வளர்த்து கொள்வதன் மூலம் அவனுடைய அந்தராத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகும் அளவிற்கு விரிவடைந்து உலகியலான பந்தங்கள் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. யாரேனும் ஒருவர் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் தன் நிலையை பற்றி ஆராய்ந்தால் தான் துரும்பை விட மிகவும் அற்பமானவன் என்பதை உணர முடியும். அகந்தை அறியாமையால் எழுகிறது. அகந்தையை விலக்கி பிரேமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிரேமையுடன் தியாக உணர்வையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். தியாகம் ஒன்றே இறவா நிலையை அளிக்க முடியும் என்று உபநிடதங்கள் கூறுகின்றன. தியாகம் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் அளிக்க வல்லது. பிறருடன் பகிர்ந்து கொள்வதனால் கிட்டும் மகிழ்ச்சியை அனுபவித்து பாருங்கள். துறவு மனப்பான்மையே நல்ல ஆரோக்கியத்திற்கு முக்கியமானதாகும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 11, 1997. தியாகத்திலிருந்து வரும் பிரேமையை வெளிப்படுத்தும் போதுதான் சேவை அர்த்தமுள்ளதாகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.